வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அலகு 4க்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். தமிழர்களின் வீரக்கலைகள், கங்கை கொண்ட சோழபுரம். சரியா? அப்போ பிழைகளை திருத்தி எழுதுவேன். இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பேராகிராஃபில் பிழைகள் இருக்குது, அதாவது ஒருமை பன்மை பிழைகள். அதை சரி பண்ணி எழுதணும். தேன்மொழி தன் தோழர்களான பறவைகள் விலங்குகளோடு சேர்ந்து எலுமிச்சை சாறு தயாரிக்க தயாரானாள். எறும்பு சர்க்கரை எடுத்து வந்தது. காகமும் புறாவும் பாத்திரம் எடுத்து வந்தன. யானை தண்ணீர் எடுத்து வந்தது. ஒட்டகச்சிவிங்கியும் அணிலும் எலுமிச்சம்பழம் பறித்து வந்தன. ராகுலும் பாத்திமாவும் எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சாறு எடுத்தனர். அனைத்தையும் ஒன்றாக சேர்த்தனர். சுவையான எலுமிச்சம் பழச்சாறு தயாரானது. சரியா? அந்த ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி சரியாக எழுதணும். அந்த சரியான விடைகள் வந்து, அதாவது வார்த்தைகள் உங்களுக்கு இங்கே இருக்குது. சரியா? ரெட்டிங்கில் படத்தையும் தொடரையும் இணைப்பேன். பார்த்தீங்கன்னா இது படம் வந்து மற்போர், அதனால் வலிமை கொண்ட மல்லர்கள் மோதலாம். ரெண்டாவது படம் என்னது அப்படின்னு சொன்னோம்னா கபடி விளையாடுறாங்க. எல்லை கோட்டை தாண்டலாம், கபடி கபடி பாடலாம். மூன்றாவது அம்பை எடுக்கலாம், லக்கினை நோக்கி செலுத்தலாம். நான்காவது பார்த்தீங்கன்னா காளையின் திமிலை பிடிக்கலாம். ஐந்து சிலம்பாட்டம், மூங்கில் கம்பினை கொண்டு சுழற்றலாம். படிப்பேன் விடையளிப்பேன். இங்கே வந்து அழைக்கும் எழுத்து வா. ஏறு தழுவுதல், இதில் காளை மாட்டை குறிக்கிறது என்னது அப்படின்னா ஏறு. நமது மாநில விளையாட்டு கபடி. மற்போரில் வெற்றி பெற்றவர்களை குறிப்பது மல்லன். கம்பை சுழற்றும் கலை கலை சிலம்பம். அடுத்து பாருங்கள், நீட்டித்து எழுதுவேன். இங்கே ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நமக்கு பிடிச்ச மாதிரி நாம் இதை நீட்டித்து எழுதணும். இங்கே அப்துலும் சாலமனும் காகித கப்பலை செய்து மழை நீரில் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது வீட்டின் அருகில் ஒரு பூனைக்குட்டி மழையில் நனைந்து குளிரில் நடுங்கி கொண்டிருந்தது. இவர்களை பார்த்த அந்த குட்டி பூனை மெதுவாக மியாவ் என கத்தியது. அதை கேட்டதும் அப்துலும் சாலமனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இப்போ நம்ம எப்படி நீட்டித்து எழுதியிருக்கோம்னா, பின்பு சாலமனும் அப்துலும் பூனையின் அருகில் சென்று மெல்ல தடவி கொடுத்து பூனையை வீட்டிற்கு எடுத்து வந்தனர். அதற்கு குடிக்க பாலை கொடுத்தனர். பூனை அன்போடு மியாவ் என கத்தியது. சரியா? இது என்னுடைய கதை. இது நீங்கள் எப்படினாலும் இதை நீட்டிச்சு எழுதிக்கலாம் உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அடுத்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பண்டைய தமிழர்களின் வீர விளையாட்டு அந்த பாடத்திலிருந்து அதை நம்ம கவனமாக படிச்சுட்டு அதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு நம்ம விடையளிக்கலாம். வாங்க. வேறுபட்ட ஒன்றை வட்டமிடுக. இதில் வந்து எல்லாமே வந்து ஏறு தழுவுதலை குறிக்குது, சிலம்பம் மட்டும்தான். இங்கே தான் ஷேட் பண்ணணும். சரியா? அந்த ஆன்சர் வந்து ஷேட் பண்ணிடணும். வள்ளல் ஓரியுடன் தொடர்புடைய கலை எதுனா வில்.
ஏறு தழுவுதல் விளையாட்டில் யார் வெற்றியாளர்? 3 துள்ளல்கள் வரை காளையின் திமிலை பிடித்தவர் தான் வெற்றியாளர். வீரர் ஒருவர் போட்டியில் வெற்றி பெற்று மல்லன் என்னும் பட்டம் பெற்றார் என்றால் அவர் கலந்து கொண்ட போட்டி என்ன போட்டினா மல்யுத்தம். சிலம்பக்கலையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களின் பெயர்கள் என்னதெல்லாம்? மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, வளரி. இப்போ பாருங்கள், புத்தகத்தில் தேடி எழுதுவோம். நம்ம வந்து அந்த தமிழர்களின் வீர விளையாட்டு அந்த பாடத்தை எடுத்து திருப்பி வச்சுக்கிடணும். தமிழர்களின் வீரக்கலைகள் எவை அப்படின்னா ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், வில்வித்தை, மற்போர். ஏறு தழுவுதல் போட்டியின் விதிமுறைகள் இரண்டு. ரெண்டு விதிமுறைகள். காளையின் திமிலை பிடித்தபடி 15 மீட்டர் தூரம் ஓடணும், சரியா? இல்லைனா காளையின் திமிலை பிடித்தபடி 3 துள்ளல்கள் வரை ஓட வேண்டும். அடுத்து சிலம்பாட்டம் பெயர் காரணம் என்ன அப்படின்னா சிலம்பு என்றால் ஒலித்தல் என்று பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். அதான் சிலம்பாட்டம் அப்படிங்கிற பெயர் வந்த காரணம். இங்கே வல்வில் ஓரியின் வில் ஆற்றல் சிறப்பினை 3 தொடர்களில் எழுத சொல்லியிருக்காங்க. வல்வில் ஓரி அதாவது அவர் பெரிய யானையின் மீது அம்பெய்த அம்பு யானையின் தலையில் பட்டதும் அன்றி குறுக்கிட்ட புலியை கொன்றும் கடந்து சென்ற யானை பன்றி உடும்பின் மீது பாய்ந்தும் சினம் தீர்த்தது அப்படிங்கிறது தான் அவருடைய வில்லாற்றலுடைய மிகச்சிறந்த ஒரு ஸ்டோரி. இப்போ நாங்களே படிப்போம் எழுதுவோம். இங்கே திருவிழா, ஊரில் திருவிழா நடக்குது. அங்கே கயிறு கட்டி கயிறு இழுத்தல் போட்டி நடக்குது, சரியா? இங்கே ஒரு முனையில் நாங்கள், மறுமுனையில் நண்பர்கள் சேர்ந்து இழுக்கிறாங்க. உங்கள் ஊர்லலாம் பொங்கலில் கயிறு இழுப்பாங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த நண்பர்கள் இழுக்கும்போது அடுத்த 2 லைன் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். வேகமாக ஒன்று சேர்ந்து இழுத்தோம், வெற்றி வாகை சூடினோம் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதில் மாணவர்களை அவங்க வேகமாக படித்து அவங்க எந்த டைமில் முதல்ல படிக்கும்போது கொஞ்சம் தப்பு விடுவாங்க, அடுத்து வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். அது போல் அவங்க எத்தனை நிமிஷத்தில் படித்தாங்களோ அதை அவங்களே குறித்து கொள்ளலாம். மாணவர்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இதை செய்வாங்க. இப்போ அடுத்த பகுதி கங்கை கொண்ட சோழபுரம் பாடத்திலிருந்து கதை மாந்தர்களின் பெயர்களும் இடங்களும் இடம்பெற்றிருக்கு. அந்த பெயர்களையும் இடங்களையும் நம்ம எழுதிட்டு இப்போ உனக்கு பிடித்த கதை மாந்தர் யார், ஏன் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு பிடித்த கதை மாந்தர் பாட்டி. ஏனெனில் இந்திய சிற்ப வரலாற்றில் தனி இடத்தை பிடித்த கங்கை கொண்ட சோழபுரத்தின் பெருமைகளை துல்லியமாக விளக்கியது கைலினிக்கு மட்டுமல்ல எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். உங்களுக்கு யார் பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக எழுதிருங்க. நானே செய்வேன் பகுதி சரியானவற்றை இணைக்க. சிலம்பாட்டம், சிறுவாரை கம்பு, வில்வித்தை, வல்வில் ஓரி, ஏறு தழுவுதல், காளை, மற்போர், மல்லன். பிழைகளை திருத்தி எழுதுக. இந்த சென்டென்ஸில் இருக்கிற வாக்கியத்தில் இருக்கிற பிழைகளை திருத்தி நம்ம எழுதணும். இப்போ நான் அதிலேயே திருத்திருக்கேன். கீழே நீ திருத்தி அதை கரெக்ட் பண்ணி எழுதிடணும். தோட்டத்தில் சிறுவன் பந்து விளையாடுகிறான், விளையாடுகிறாள் இல்லை விளையாடுகிறான். அருகில் பசுக்கள் கூட்டமாக செல்கின்றன. சரியா? ஒருமை பன்மை பிழைகள் திருத்தி எழுதிடணும்.
அடிக்கோடிட்ட சொல் உணர்த்து வந்து அடிக்கோடிட்ட சொல் மல் என்றால் என்ன அப்படின்னா வலிமை. மல் என்றால் வலிமை என்பது பொருள். இப்போ சரியான சொல்லால் நிரப்புக. நாங்கள் கடற்கரைக்கு சென்றோம், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? அவன் பேச்சு போட்டியில் சிறப்பாக பேசுவான், அவள் என் தோழி. இது வந்து தன்மை முன்னிலை படர்க்கை, அதை ஞாபகப்படுத்துறதுக்கான எக்ஸசைஸ். அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இப்போ வாடிவாசல்னா ஜல்லிக்கட்டு தான், மற்போர்னா மல்லன், வில்வித்தை வல்வில் ஓரி தான். கம்பு சுழற்றுதல் வளரி, வளரிங்கிறது வந்து அது ஒரு ஆயுதம், கம்பு சுழற்றுதல் என்பது சிலம்பம் அப்படிங்கிறது தான். அதனால் அந்த ஆப்ஷன் தான் நமக்கு ராங். வண்ணமிடப்பட்ட சொல்லை பன்மை சொல்லாக மாற்றி அதற்கேற்ப பத்தி எழுது. இப்போ வண்ணமிடப்பட்டது நாய், அப்போ நாய்களை அப்படின்னு நம்ம பன்மை சொல்லாக எழுதிட்டு, நேற்று மாலையில் அவை குடிப்பதற்கு பால் வைத்தேன், ஓடி வந்தன. சரியா, வந்தது கிடையாது, வந்தன. பாலை குடித்தன, மகிழ்ச்சியில் வாலை ஆட்டின, துள்ளி குதித்தன, நாள்தோறும் அவைகளுடன் விளையாடுவது மனதிற்கு மகிழ்ச்சியாக உள்ளது அப்படின்னு சொல்லி கரெக்ஷன் பண்ணிவிட்டு சரி பண்ணி அந்த பன்மை சொல்லோடு இங்கே இந்த 4 லைன்லேயும் அந்த பேராகிராஃபை எழுதிடணும். பத்தியை படித்து விடை தருக. பத்தியை நல்லா படிச்சுட்டு இங்கே வந்து நாட்டுப்புற கலைகளில் ஒன்றான அதாவது வில்லுப்பாட்டு அதை பற்றி சொல்லியிருக்காங்க. பாரம்பரிய கலைகள் தமிழ்நாட்டில். இப்போ வில்லுப்பாட்டில் இடம்பெறும் கதைகள் என்ன கதைகள்லாம் சொல்லுவாங்கன்னா நாட்டுப்புற கதைகள், தெய்வ கதைகள், இதில் அங்கேயே இருக்குது. சரியா, நாட்டுப்புற கதைகள், தெய்வ கதைகள், சமுதாய கதைகள், ஏதாவது 2 கேட்டிருக்காங்க, 2 எழுதியிருக்கோம். பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. சிறுவாரை கம்பு, இந்த வீசுகோல், மணி, மண்குடம் இதெல்லாம் வில்லுப்பாட்டை சார்ந்தது. இங்கே வந்து சிறுவாரை கம்பு மட்டும்தான் வேறுபட்டது. வில்லுப்பாட்டிற்கு வேறு பெயர் வந்து வில்லிசை பாடல், வில்லடிச்சாம் பாட்டு. அடுத்து வில்லின் வளைந்த பாகம் எதனால் செய்யப்படுகிறதுனா பனை மரத்தின் அடிப்பகுதி. வில்லிசை பாடல் நிகழ்த்துபவரை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படி என்றால் புலவர் என்று அழைக்கிறோம். டிக்கா என்ன செய்தது எழுதலாமேனா, டிக்கா இரை தேடிச் சென்றது, மண்புழுவை கண்டு கொத்தியது, மண்புழுவை உண்ண நினைத்து இழுத்தது, ஐயோ எலியின் வாலை மண்புழு என நினைத்து விட்டேனே என அதிர்ச்சி அடைந்தது. சரியா, இது டிக்காவுடைய செயல்பாடுகளாக எழுதியிருக்கிறேன். உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.